எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு மனு கொடுக்க போனா கூட எங்களை பார்க்கணுமே நானும் பண்ணுவோம், கீழே தராத மாதிரி எங்களை பண்றாங்க.
பல்லியை தெரியாமல் மிதித்து விட்டேன். வேறு யோசனை. தூய்மை பணியாளர்களின் ஐந்து ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் என்பதை எப்படி சீர் செய்வது என்று யோசித்து கொண்டே பல்லி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது, தப்பி சென்று விட்டது எங்கோ.
எங்களை பத்தி ஏதாச்சும் பேசி எடுத்தாலும் நஷ்ட லாபம் கிண்டலாவும் பேசிட்டு போறாங்க. ஏன் இப்படி இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வேலை எங்களுக்கு கொடுக்கலப்பா. நாங்க படிச்சிருக்கிறோம் சார். நாங்க படிச்சிருக்கிற மாநகராட்சி வேலை எங்களுக்கு கொடுக்கணும்.
ஆனால் இதை படம் பிடிக்க வேண்டும் என்று எண்ணினேன்.
அதுதான் எங்களோட கோரிக்கை.
இப்போ நாலு மாசமா வந்து உங்களுக்கு வேலை இல்லை.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் குறித்து ஐந்து நாட்கள் அல்ல ஆறு நாட்கள் உண்ணாநிலை இருந்தாலும் சரி, இன்னும் சாகும் வரை உண்ணாநிலை இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு முன்னேற்றமும் நடைபெறப் போவதில்லை.
வேலை இல்லை சார். எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பொம்பளை எல்லாம் பொதுமக்களாம் எங்க வீட்டுல எல்லாருக்குமே அண்ணன் காலேஜ் தான் எண்ணெய் ஒரு மூட்டை அரிசி எண்ணெய் பருப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு தான் நாங்கள் இப்போ தள்ளிட்டு போகிறோம். அதுவும் முடிஞ்சிச்சுன்னா வேலை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல.
அதனால் ஒவ்வொருவரும் தங்களின் உயிரை காப்பாற்றிக் கொண்டு
படிப்பெல்லாம் பொண்ணை நிறுத்திட்டேன் நான்.
போராட்டத்தை கைவிட்டு
காலேஜ் சேர்க்க முடியல, நிறுத்திட்டேன்.
தங்களுக்கு எது பொருத்தமான துறையோ பொருத்தமான வேலையோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு
ஃபீஸ் கட்ட முடியல, நிறுத்திட்டேன். அந்த நேரம் தான் எனக்கு வேலை இல்லாமல் அதை செஞ்சுட்டாங்க. ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் விட்டு நிறுத்திட்டேன். வீட்டில் தான் உட்காந்துருக்கேன், நிறுத்திட்டேன்.
அம்மா வணக்கம்.
இத்துடன் இக்காணொலியை நிறைவு செய்கிறேன்.
தேர்தல் போராட்டம் இருக்கீங்க. உங்க.